தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மீலாது மாநாட்டினுடைய முத்தாய்ப்பான நிகழ்ச்சியாக தமிழகமெங்கும் தன்னிகரற்று சமுதாயத்திற்கும் மார்க்கத்திற்கும் மிகச்சிறந்த சேவை செய்த சேவையாளர்களை கண்டெடுத்து வருடந்தோறும் அவர்களை ஒவ்வொருவராக கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற நன்னோக்கத்தோடு இவ்வருடத்தினுடைய சன்மார்க்க சேவைக்கான விருதிற்காக எங்களுடைய மிகுந்த மரியாதைக்கும் நேசத்திற்கும் எங்களுடைய ஆசிரிய தந்தையுமாக இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அல் ஹாஜ் எம் அப்துல் ஹமீத் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. ஹஸ்ரத் அவர்களை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு செய்தியை தெரியப்படுத்தி அந்த விருதை வழங்கினால் மிக சிறப்பாக அமையும் என்ற நன்னோக்கத்தோடு அவர்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். கண்ணியத்திற்குரிய ஹஸ்ரத் அவர்கள் சேலம் செட்டிச்சாவடியிலே மசாஹிருல் உலூம் அரபிக் கல்லூரியில் குல்சார் ஹஸ்ரத் அவர்களிடத்திலே ஹிஃப்லை முடித்து ஹாஃபில் பட்டம் பெற்றவர்கள். 4 வருடங்கள் நம்முடைய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியிலே பிரதான ஆசிரிய பெருந்தகையாக இருந்த மர்ஹூம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அப்துல் ஷுக்கூர் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களுடைய மிக பாசத்திற்குரிய மாணவராகவும் முதன்மை மாணவராகவும் 4 வருடங்கள் பயின்றார்கள். அடுத்த 5 வருடங்கள் தமிழ்நாட்டினுடைய தாய் கல்லூரியான அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியில் 5 ஆண்டுகள் ஆலிம் பட்டமும் ஆலிம் மேல் படிப்பு பட்டம் என்று சொல்லப்படக்கூடிய ஃபாலில் பட்டமும் முதன்மை மாணவராக இருந்து பெற்றவர்கள். தன்னுடைய பள்ளி காலத்தை முடித்துவிட்டு முதன் முதலாக நம்முடைய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியிலே 5 வருடங்கள் ஆசிரியராகவும் முதல்வராகவும் பணியாற்றி இருக்கிறார்கள். கோவை மன்பவுல் உலூம் அரபிக் கல்லூரியிலே 3 வருடங்கள் மிகச்சிறந்த பேராசிரியராக பணியாற்றி இருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியில் முதல்வராக இருந்த எங்களுடைய மேன்மைக்குரிய ஹஸ்ரத் மர்ஹூம் ஹெச் கமாலுத்தீன் ஃபாசில் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களுடைய அழைப்பை ஏற்று 1990 பாக்கியாத்து சாலிஹாத்தினுடைய தன்னிகரற்ற பேராசிரியராக உள்ளே நுழைந்து இதுவரையிலும் பேராசிரியராகவும் 3 வருடங்களாக மதரசாவினுடைய முதல்வராகவும் கல்லூரியினுடைய தன்னிகரற்ற முதல்வராகவும் பதவி வகித்து வருகிறார்கள். இவர்களுடைய கல்வி போதிப்பது என்பது விளங்காத மாணவர்களையும் மிகச்சிறந்த முறையிலே பக்குவப்படுத்தக்கூடிய பண்பாளராக, மிகச்சிறந்த அறிவை புகட்டக்கூடிய ஆசானாக இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாக்கியாத்தினுடைய இன்றைய வருடம் வரையிலும் 36 ஆண்டு காலங்கள் இறையருளால் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மஜ்லிசுல் மதாரிசுல் அரபியா என்று சொல்லப்படக்கூடிய தமிழ்நாட்டினுடைய உலமாக்களினுடைய சபை என்ற தரிசு என்று பாடம் நடத்தப்படக்கூடிய அந்த சபைக்கு இப்பொழுது தலைவராக அவர்கள் பொறுப்பேற்று சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, துன்யாவிற்கென்று ஒரு சேவை, மறுமைக்கென்று சம்பளம் வாங்காத ஒரு சேவை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கும் போதிப்பார்கள். அப்படியே அவர்களுடைய வாழ்க்கையிலும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜாமியா மஹ்தியா என்று சொல்லப்படக்கூடிய மேட்டுப்பாளையத்திலே பெண்களுக்கென்றே தனி கல்லூரியை நிறுவி காலையில் வந்துவிட்டு மாலையில் சென்றுவிடக்கூடிய விதத்திலே கிட்டத்தட்ட 25 வருடங்களாக அந்த மதரசாவை உருவாக்கி வழிநடத்தி மிகச்சிறந்த சேவையை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதிலிருந்து நூற்றுக்கணக்கான மாணவிகள் மஹதியாக்களாக வெளியாகி அந்தந்த குடும்பங்கள், மஹல்லாக்கள் மிகச்சிறந்த சேவையிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவ்வருடத்திலும் கூட 42 மாணவிகள் பட்டம் பெற இருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிகிறோம். ஹசரத் அவர்களுக்கு இரண்டு தம்பிகள். இரண்டு தம்பிகளுமே பார்போற்றும் மிகச்சிறந்த ஆலிம் பெருமகனார். ஒருவர் அப்துல் முஜீப் பாக்கவி என்று சொல்லப்படக்கூடியவர், திருப்பூர் அஸ் சிராஜுல் முனீர் அரபிக் கல்லூரியினுடைய தகுதிமிக்க பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மற்றொருவர் அடையார் ஆசான் என்று எல்லோராலும் போற்றப்படக்கூடிய சதீதுத்தீன் ஃபாசில் பாக்கவி டாக்டர் அவர்கள் இளைய தமையனராக, தம்பியாக இருந்து கொண்டிருக்கிறார். ஹசரத் அவர்கள் மதரசா மதராஸ் யூனிவர்சிட்டியிலே 6 வருடம் அகாடமிக் கவுன்சிலின் மெம்பராகவும் பதவி வகித்தவர்கள். இது அல்லாத பல மதரசாக்கள், தமிழ்நாட்டினுடைய மதரசாக்களுக்கு ஆலோசகராகவும் மிகச்சிறந்த வழிகாட்டியாகவும் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்வதில் அவர்களுடைய மாணவர்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கும், எங்களை எல்லாம் மட்டுமல்ல எங்கள் மூலமாக உங்களையும் வழி நடத்தி செல்லக்கூடிய ஆசான் அவர்களுக்கு இந்த சன்மார்க்க சேவைக்கான விருது வழங்குதல் என்பது மிக பொருத்தமானதாக, பெருமைக்குரியதாக இருக்கும் என்பதை அறிவித்து இப்பொழுது அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது.